அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். உங்க எல்லாருக்கும் ஆடி மாதத்தினுடைய நல்வாழ்த்துக்கள். ஆடி பிறந்தாயிற்று. இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா ஆடி மாசத்தினுடைய முதல் நாள். அதுவும் குரு பகவானுக்கு ரொம்ப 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 விசேஷமான இந்த வியாழக்கிழமையில பிறப்பெடுத்திருக்கிறது ரொம்ப மிகப்பெரிய ஒரு ஆனந்தம். அதோடு பார்த்தீங்கன்னா பொன்னான ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம் இந்த ஆடி பிறப்பை. ஆடினாலே இந்நேரம் எல்லாருடைய வீடுகள்லையும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கமழும், அதாவது நம்ம இந்த நறுமணம் சொல்லுவோம் இல்லையா, அந்த சுவாமிக்கு வந்து பூ வைக்கிறதா இருக்கட்டும், பன்னீரில் அபிஷேகம் பண்ணுறதா இருக்கட்டும், தூப தீபம் காண்பிக்கிறதா இருக்கட்டும், இந்நேரம் எல்லாருடைய வீடும் பார்த்தீங்கன்னா கமழ்ந்து கொண்டு இருக்குன்னே சொல்லலாம். ஆமாங்க, ஆடி மாதம் தொடங்கி முதல் நாள் பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு ஒரு எளிய வழிபாடு செய்வதன் மூலமாக வாழ்க்கையில இதுவரை இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே தீரும், கண்டிப்பா தீரக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு பிறக்கும்னே சொல்லலாம் இந்த ஆடி மாதத்தோடு. அதுலேயும் நாளைக்கு ஆடி வெள்ளிங்க. பிறந்தோடனே பார்த்தீங்கன்னா ஆடி முத வெள்ளியும் வந்துட்டு இருக்கு. இப்படி எல்லா விசேஷ நாட்களும் பார்த்தீங்கன்னா ஒரு சீர வரக்கூடிய மாதத்தை ஆரம்பிச்சு வைக்கிறதே இந்த ஆடி தான். அதுலேயும் இந்த ஆடி முதல் நாள் அதுவுமா இன்னைக்கு மாலையில இல்லை ஒரு சரியா ஒரு ஒன்பது மணிக்குள்ள நம்ம செய்யக்கூடிய ஏற்றக்கூடிய ஒரு சிறப்பு தீபம், அதோடு எளிய பூஜை என்ன அப்படின்றத பார்ப்போம் இந்த பதிவில். ஏற்கனவே ஆடி முதல் நாள் அதுவுமா செய்ய வேண்டிய அழகான பூஜையை பற்றி நான் தெளிவான விளக்கம் கொடுத்துருக்கேன். அது இன்னைக்கு நம்ம யூடியூப்ல ட்ரெண்டிங்கில் கூட இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். நான் உங்களுக்கு அந்த வீடியோவோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஷேர் பண்ணுறேன், நீங்கள் அதை செக் பண்ணி பாருங்கள் இது வரைக்கும் பார்க்கல அப்படின்னா. வருஷத்தில் எல்லா மாதமும் சிறப்பு தாங்க. இருந்தாலும் இந்த ஆடி அப்படின்றது தனி சிறப்பு இல்லையா? ஆடி மாதத்தை அம்மன் மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஆடி என்பதை ஒரு தேவ மங்கையின் பெயர்னு சொல்லுவாங்க. தேவ மங்கை ஒரு சாபத்தால வேப்ப மரமாக மாறி பின் அம்பிகைக்கு உகந்த விருட்சமாகவே மாறியிருக்காங்க. அதனால தான் இந்த ஆடி மாதத்தையும் அம்மனையும் வேப்பிலையும் பார்த்தீங்கன்னா பிரிக்கவே முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஆடி முதல் நாள் இன்னைக்கு குரு பகவானுக்கு உரிய வியாழக்கிழமையில பிறந்திருக்கிறது இன்னும் கூடுதல் சிறப்பு. சரி, இன்னைக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா காலையிலேயே பார்த்தீங்கன்னா எல்லாருமே சிறப்பாக வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணிட்டு பூஜை புனஸ்காரம் செய்ய ஆரம்பிச்சிருப்போம். ஒரு அழகாக வந்து ஒரு புது பூ சாத்தி தீபம் ஏற்றுவதே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆடி முதல் நாளில் மிகப்பெரிய ஒரு சிறப்புன்னு சொல்லலாங்க. வாசல்ல மாக்கோலம் விட்டு வீடு வாசல் தொடச்சிட்டு பூஜை அறையில் சாமி படங்களுக்கு பூ போடுறது அவ்வளோ விசேஷம். இந்நேரம் பண்ணியிருப்போம். இல்லை செய்யலை அப்படின்றவங்க இன்னைக்கு மாலைக்குள்ளேயாவது செஞ்சிருங்க. அதுக்கப்புறமா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஆடி மாதம் அப்படின்னாலே அம்மன் வழிபாட்டோடு சேர்ந்து குலதெய்வ வழிபாடும் பார்த்தீங்கன்னா இணை பிரியாத ஒன்று அப்படின்னு. ஆக இந்த குலதெய்வ வழிபாட்டையும் செஞ்சிருங்க. இன்னொன்று, குலதெய்வ சொம்பு வைத்து வீட்டில் விளக்கு ஏற்றி வைத்து இந்த ஆடி முப்பது நாளும் இருக்கிறது ரொம்ப விசேஷம்னு நான் சொல்லியிருப்பேன். நீங்கள் இப்போ பதிவில் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கலச சொம்பு. நம்ம குலதெய்வத்திற்குன்னு சொல்லி ரொம்ப சிறப்பான முறையில் ஏற்றக்கூடிய தீபத்திற்கு உகந்த கலச சொம்புன்னு சொல்லுவோம்.
இந்த கலச சொம்பில் வந்து சுத்தமான நீர் எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சுத்தமான நீர், கைப்படாத எச்சில் படாத நீராக எடுத்துக்கோங்க. ஒரு கலசம் முழுக்க நிரப்பிடுங்க. அதில் கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அப்புறம் பச்சை கற்பூரம், ஏலக்காய், ஒரு ரூபாய் நாணயம், அப்புறம் எலுமிச்சக்கனி, இதை சேர்த்துட்டு இந்த கலசம் தயார்படுத்தி வீட்டு பூஜை அறையில் இன்றைக்கி வைத்து பூஜை பண்ணுங்க. இன்றைக்கி வைக்கக்கூடிய இந்த கலசம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முழுக்க இருக்கட்டும். முடிந்து ஒரு முப்பது நாள் முடியட்டும். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறது என்ன செய்யறது அப்படின்னு நான் சொல்கிறேன். இந்த கலசம் வைத்து வீட்டில் வந்து தெய்வத்தை, குல தெய்வத்தை வந்து ஆவாகனம் பண்ணி வீட்டில் எழுந்தருளி எனக்கான அருளை தருக அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை செய்யறது அப்படின்றது ஒரு ஒரு கோடிக்கணக்கான பிரார்த்தனைகளுக்கு இணையானதுன்னு சொல்லலாம். அதோடு குலதெய்வ ஆலயத்திற்கு இந்த ஆடி மாசத்துல ஏதாவது ஒரு நாள் போயிட்டு வாங்க. ஆடி வெள்ளியில போயிட்டு வர்றது இன்னும் சிறப்புன்னே சொல்லலாம். உங்களுக்கு எது வசதி வாய்ப்பு பட்டு வருமோ அது மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. நீங்கள் இன்னைக்கு காலையில் பூஜை பண்ணுறதா இருந்தால் பண்ணிடுங்க, அப்படி இல்லைன்னா மாலையில் பண்ணுங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மனையோ இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. வேண்டிய வரங்கள் எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த ஆடி மாசம்னு சொல்லுவாங்க. எல்லா சூழ்நிலையிலும் எங்களோடு துணை நிற்க வேண்டும் தாயே அப்படின்னு சொல்லிட்டாலே போதும், அம்பிகை இல்லம் தேடி வந்து அருள்பாலிக்க காத்திருக்காங்க. அம்பிகைக்கு இன்னைக்கு நெய்வேத்தியமாக நீங்கள் சக்கரை பொங்கல், பால் பாயசம் எது வேணாலும் செய்யலாங்க. இல்லை எனக்கு ஆடி முதல் நாள் முடியல அப்படின்னா பிரச்சனை இல்லை. அதாவது மறுநாள் பார்த்தீங்கன்னா நாளைக்கு பதினெட்டாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஆடி வெள்ளியாக இருக்குது. இந்த ஆடி வெள்ளியிலையும் நீங்கள் தாராளமாக இப்போ நான் சொன்ன இந்த வழிபாட்டு முறைகளை மேற்கொள்ளலாம். வீடு வாசல் சுத்தம் பண்ணிவிட்டு பூ போட்டு அழகாக கோலம் போட்டு ஆடி வெள்ளி அதுவுமா அம்பாலை வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எனக்கு என் மனதில் இருக்கக்கூடிய குறைகள் அனைத்தும் தீரணும், தீர்ந்து எனக்கான ஒரு வழிவாய்ப்பை தருக அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதுவே போதுமானது அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது ஆடி மாதம் அப்படின்னாலே உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஆலயத்திற்கு சென்று தீபம் ஏற்றுவது. அம்மனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் என்னென்ன ஒரு அபிஷேகத்திற்கு பொருள்களோ அலங்காரத்திற்கு பொருள்களோ அதெல்லாம் கொடுக்க முடியும் அப்படின்னா கொடுத்துடுங்க. ஏன்னா தமிழ் மாதங்களில் பார்த்தீங்கன்னா நான்காவது மாதமாக இறை வழிபாட்டில் மிக முக்கியமான ஒரு மாதமாக இந்த ஆடி அமைஞ்சிருக்கு. அதனால தான் ஆடியை விடாதீங்க. ஆடியில் ஆடி வரக்கூடிய அம்மனை தேடி சென்று அவர்களை இல்லத்தில் வருக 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 அப்படின்னு சொல்லி நம்ம வரவேற்பதன் மூலம் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் அனைத்துமே வெளியே சென்றுவிடும். இதில் மாற்று கருத்தே கிடையாது. அடுத்தது ஒரு சில பரிகார முறைகள், ஆன்மீக தேடல்கள் இதெல்லாம் நிறைய இருக்கும் இந்த ஆடி மாதத்தில். இருந்தாலும் எல்லாவற்றையும் செய்ய முடியுமான்னு கேட்டால் செய்ய முடியாது. நீங்கள் தெளிவாக இருந்துக்கோங்க. ஆடி முதல் நாள் பூஜை பண்ணால் போதும், ஆடி வெள்ளிக்கிழமைகளில் பூஜை பண்ணால் போதும். முப்பது நாளும் யாராலையுமே பூஜை செய்யலாம் முடியாது.
அதனால் முப்பது நாள் ஒரு விஷயத்தை ஒருத்தவங்க செய்ய சொல்கிறாங்கன்னா அதை கேட்டுட்டு உட்காந்துட்டு இருக்க வேண்டாம். அதையும் நான் தெளிவாக சொல்லிடுறேன். யூடியூப்பில் வந்து சில முக்கியமான விஷயங்களை மட்டும் எடுத்துக்கோங்க. எல்லா வழிபாட்டு முறைகள் எல்லா பரிகாரங்களையும் நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா வாழ்க்கை வேறு மாதிரி போயிடும். ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் சில விஷயங்களை மட்டுமே தேவையானதை மட்டுமே பகிர்றதை மட்டும் கிடையாமல் தேவையில்லாத சில விஷயங்கள் நிறைய பகிர்ந்துட்டுருக்காங்க. அதுலேயும் இப்போ ஆடி பிறந்துருச்சா சொல்லவே வேணாம். ஆடி ஒன்றாந்தேதி பண்ணுங்க, நாலாந்தேதி பண்ணுங்க, அஞ்சாந்தேதி பண்ணுங்க, பத்தாந்தேதி இதை பண்ணுங்கன்னு சொல்லி முப்பது நாளும் ஒரு ஒரு நூறு வீடியோவுக்கு குறையாமல் சில பேர் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்காங்க. அதெல்லாம் பார்த்து ஏமாறாமல் உங்களுக்கு முன்னோர்களுடைய வழிபாட்டு முறைப்படி எது சரியான வழிபாட்டு முறைன்னு மனசார நம்புறீங்களோ அதை மட்டும் செய்யுங்க. எனக்கு தெரிந்து அது போதுமானது. யாரையும் நம்பி ஏமாறாதீங்க. எதையும் செய்து வீட்டில் குழப்பங்களை ஏற்படுத்திக்காதீங்க. நல்ல ஒரு பூஜை முறை, விநாயகர் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, முன்னோர்களுடைய வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, எனக்கு தெரிஞ்சு அவ்வளோதாங்க. இதை நீங்கள் முறையாக செஞ்சீங்க அப்படின்னாலே போதும், வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒளி வீச தயாராக இருக்குன்னே சொல்லலாம். இல்லை நான் ஓரளவுக்கு சிறப்பாக நான் பூஜை பண்ண ஆசைப்படுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக உங்கள் வீட்டு முறைப்படி என்ன பூஜை செய்யணுமோ அதை செஞ்சுருங்க. குத்து விளக்கு ஏற்றி வைத்து இந்த ஆடியில் வழிபாடு செய்கிறதும் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும்னே சொல்லலாம். மறந்துடாமல் பூஜை முறைகள் எது செய்தாலும் அது முறைப்படி இருக்கா அப்படின்றத பார்த்து தெரிஞ்சு பண்ணுங்க. யாராவது யூடியூப்பில் பரிகாரம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி பரிகாரங்கள்லாம் போட்டாங்கன்னா தயவுசெய்து அதெல்லாம் செய்ய வேண்டிய செய்ய வேண்டிய அவசியமும் கிடையாது. ஆடியில் வழிபாடு சில ஆன்மீக முறைப்படி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாலே போதும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அம்மாவையோ மாமியாரையோ வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களையோ கேட்டுட்டு செய்யுங்க. யாரோ ஒருத்தவங்க சொல்லிட்டாங்கன்றதுக்காக தேவையில்லாதெல்லாம் செய்யவே வேண்டாம். இந்த ஆடி மாதத்தில் சில நல்ல விஷயங்கள் நானும் உங்களுக்கு சொல்ல காத்திருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் டேப் பண்ணிக்கோங்க. நன்றி. சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில். நான் கார்த்திகா விடைபெறுகின்றேன். அம்மா தாயி, வாழ்க்கையில் அனைத்தையும் தந்து இருக்கக்கூடிய துன்பங்களை நீக்கி அனைவருக்கும் எல்லா செல்வங்களையும் வளங்களையும் கொடுத்து அவர்கள் நல்ல ஒரு வாழ்க்கையை நல்லபடியாக வாழ அருள் புரிக. தாயே சரணம்.